Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகுது. கேள் தங்கமே, நிச்சயமாக நடக்கப் போகிறது. தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை நீண்ட நாட்களாக வாட்டிய சில சிக்கல்களுக்கு விடைகாண நீ எத்தனையோ முயற்சிகள் செய்தாய். முடியாமல் மனம் வாடி நொந்து நின்றாய். ஆனால் நம்பு தங்கமே, அந்த சிக்கல் இருந்த இடம் தெரியாமல் உன் வாழ்க்கையில் இருந்து விலகப் போகிறது. இது தீரும் என்ற உன் நம்பிக்கையே, ஆம் தங்கமே, இந்த பிரச்சனை தீரும் என்ற உன் நம்பிக்கையே அதற்கு நீ விதைக்கும் முதல் விதை. அந்த விதை முளைத்து கனி அளிக்க நான் உன்னை நடத்தி தருவேன். தீராத வினையும் தீர்க்கமான பக்தியால் தீரும். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இந்த சாயி உன்னோடு தான் இருக்கிறேன் தங்கமே. சில விஷயங்களில் நீ அதிகமாக தீவிரம் காட்டுவாய், எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்தது போல் அது உனக்கு மாறாக நடக்கிறதே. சில நேரங்களில் நீ ஒன்றும் செய்யாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக காத்திருப்பாய். நீ என்ன செய்தாய் என்பதையும் என்ன முயற்சி செய்தாய் என்பதையும் மறந்து அமைதியாக இருப்பாய். ஆனால் அந்த அமைதியே உனக்கு மிகப்பெரிய பலனை தந்து உன்னை சிறப்பாக வைத்திருக்கும். அதை நீ அனுபவபூர்வமாக அனுபவித்திருக்கிறாய். எனவே உனது தீவிரம் உன்னை பயமுறுத்தும். கொஞ்சம் பொறுமையாக நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும், நம்பு. கொஞ்சம் உட்கார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்து அதில் உனக்கேற்று பலனை நிச்சயமாக அனுபவி. இந்த சாயியை மனமாற வழிபடத் தொடங்கிய பிறகு உன் வாழ்க்கையில் பல பாதைகள் திறந்தன. அதே நேரத்தில் அவமானங்களும் ஏமாற்றங்களும் நிராகரிப்புகளும் உன்னை தேடி வந்தன. அவை உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன் மனதை பக்குவப்படுத்தத்தான் அதை அனுமதிக்கப்பட்டது. நான் அனுமதிக்கப்படச் செய்தேன். நீ வழிகொண்டு என்னிடம் கைகூப்பி நின்ற அந்த நிமிடத்திலேயே நான் உன்னை அந்த சங்கிலிகளிலிருந்து விடுவிக்க தொடங்கிவிட்டேன். ஆனால் அந்த விடுதலை வெளியில் தெரிய வேண்டுமென்றால் உன் மனம் இந்த சாயியை முழுமையாக நம்பணும். நம்பிக்கை நிறைந்த மனதோடு நீ நின்றால் நான் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறேன் என்பதையும் இனி என்ன செய்யப் போகிறேன் என்பதையும் நீ தெளிவாக உணர்வாய். நம்பிக்கைதானே இந்த சாயின் அருளின் வாசல். தங்கமே, அதை திறந்தவுடன் உன் வாழ்க்கை மாறும். நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். ஆயிரம் கர்ம விதிகளும் வினை பயணமும் கிரகங்களின் சூழ்ச்சியும் உன்னை தவறான வழிக்கு இழுத்தாலும் நேர்மையும் ஒழுக்கமும் உன்னை வீழ்த்த விடாது. யாரும் பார்க்காத நேரத்திலும் உண்மையாக இருப்பது என்னை நீ நினைத்து கொண்டிருப்பதற்கான சாட்சி. என் பிள்ளை யாரையும் வஞ்சிக்காது, பிறர் முயற்சியை பார்த்து பொறாமைப்படாது. இது என் பிள்ளையினிடத்தில் இருக்கும் ஊறி போன ஒன்று. நான் பெருமைப்படுகிறேன் என் பிள்ளையை பார்த்து. சாயின் அருளால் குறைவற்ற நிறைவான வாழ்க்கை நீ நிச்சயமாக வாழ்வாய்.
உன் பிரச்சனை ஒன்றுதானே உன்னை பாடாய்படுத்தி அழுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைக்கு நிச்சயம் நான் முடிவு தருவேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அது வீணாகாது. அதற்கான பலனை ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையில் காண்பாய். முதலில் முதலில் பெரும் தலையோடு இருக்கும் ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டி விடுவேன். இப்போது நீ முதல் அடியை எடுத்து வை. அதுவே உன் வளர்ச்சியின் உண்மையான ஆரம்பம். ஒவ்வொரு நிலையிலும் உனக்கான வாய்ப்புகளை உன்னை தேடி வரச் செய்வேன். கவலையே படாதே தங்கமே. உன்னை பார்த்து நீ கெட்டுப்போய் நிற்பாய் என்று சொன்னவர்கள் முன்னிலையில் நீ நன்றாகவும் பெயரோடும் புகழோடும் நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வீழ்ச்சிக்காக காத்திருப்பவர்கள் அனைவருக்கும் முன்பாக நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை மதிக்க தெரியாமல் நீ எல்லாம் ஒரு ஆளா என்று கேட்டவர்கள் முன்னால் நீ இன்னும் இன்னும் சிறப்பாக இருக்கப் போகிறாய். இப்போதே சிறப்பாகத்தான் இருக்கிறாய். உன் உழைப்புக்கு பலன் கொடுத்து விட்டேன். உன் முயற்சிக்கு பலனளித்து விட்டேன். அவர்கள் இப்போது வாயடைத்து நிற்கிறார்கள். ஆனால் அதை வெளிக்காட்டவில்லை. உன் எண்ணம் உயர்வானது என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால் என்ன? தெரிந்தும் தெரியாது போல் இருப்பார்கள். உன்னை வம்பு வழக்கில் மாட்ட வைப்பார்கள். ஏன்னா அவர்களுடைய எண்ணம் உயர்ந்த எண்ணம் அல்ல. எண்ணம் உயர்ந்தால் தானே வாழ்க்கை உயர்வடையும். அவர்களுடைய கெட்ட எண்ணம் தான் உயர்ந்து கொண்டு போகிறது, வாழ்க்கை தாழ்ந்து கொண்டு போகிறது. அவர்களுக்கு தெரியவில்லை. நீ கவலைப்படாதே, உன் எண்ணம் உயர்ந்துள்ளது. அப்போ என் பிள்ளையின் வாழ்க்கை உயர்வடையும். இந்த சாயின் துணை உன்னோடு இருக்கும்போது இந்த சாயின் துணையில் வாழும் ஒவ்வொருவரையும் யாரையும் யாராலும் அழிக்க முடியாது. நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய் தங்கமே, சிறப்பாக இருப்பாய். அந்த தைரியத்தை உன் உள்ளத்தில் இந்த சாயி விதைத்திருக்கிறேன். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. என் அருளால் உடனடியாக உன் பிரச்சனை தீரப்போகிறது. நீ சுமந்து கொண்டிருக்கும் பெரிய பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நீ வெளியே வரப்போகிறாய். அது உன் கடனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீ வெளியே வரப்போகிறாய். ஆம் தங்கமே, கர்ம வினைகளால் தான் நிறைய அனுபவித்து விட்டாய். இதோ நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. நம்பிக்கையோடு இருக்கணும். நிச்சயம் உனக்கானதை நான் செய்வேன் தங்கமே. நம்புகிறாய் தானே?
எதிர்மறை எண்ணத்தை மட்டும் உன் மனதில் வராமல் பார்த்துக்கொள். தங்கமே, வாரம் ஒரு முறையாவது நேரம் கிடைத்தால் வியாழக்கிழமை என்னை தரிசித்து விட்டு போ. உன்னை சுற்றி இருக்கும் கெட்டது அனைத்தும் விலகிவிடும். உன் மனம் அமைதி பெறும். உனக்குள் ஒரு உறுதியான நம்பிக்கை உருவாகும் நிச்சயமாக. வியாழன் வியாழன் உன் சாயியை தேடி வந்து விடு தங்கமே. உன் நல்ல மனதுக்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நிச்சயம் கிடைக்கும். நிதானத்தோடு இருக்கிறாய், பதட்டம் இல்லாமல் இருக்கிறாய். ஆனால் ஒரு சிலர் உன்னை தட்டி விடுகிறார்கள். தட்டி விடுபவர்கள் தட்டிக்கொண்டே இருக்கட்டும், அதுக்காவது இயலாமல் இருந்துவிடு. உன் சந்தோஷத்தில் அந்த மலரும் கண்ணீரை பார்க்க நான் தயாராக இருக்கிறேன். அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உயர்ந்து நிற்கப் போகிறது. இந்த சாயியை நம்பியோருக்கு வாழ்வு தரும்போது என்னையே முழுமையாக நம்பியிருக்கும் என் அன்பு பிள்ளைகளுக்கு நான் தரமாட்டேனா? அனைத்தும் தருவேன். நம்பிக்கையோடு இரு, தைரியத்தோடு இரு. உனக்காக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. உனக்காக அந்த பிரச்சனைக்கான தீர்வை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த சாயினுடைய பொறுப்பு. கவலையே படாதே. இனி நீ கலங்கக்கூடாது. உன் கண்ணிலிருந்து கண்ணீரை நான் பார்க்கக்கூடாது. உன் வாழ்க்கையை நல்ல வழியில் நடத்தி நிலையான நல்ல வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக தருவேன். நிச்சயமாக உன்னை கரை சேர்த்தே தீருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.